மிதுன்ராசிக்காரர்கள் நீங்க யாருன்னு நான் சொல்லட்டா நீ யாருன்றதை நான் சொல்றேன் தெளிவாகவே சொல்றேன் அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் நடக்க போதுன்றத நீயே புரிஞ்சுப்ப சரி உன்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோ ஏன் இன்னைக்கு எடுத்துக்கோ ஏன் நேற்று எடுத்துக்கோ அதற்கு கூட எடுத்துக்கோ பிரச்சனை இல்லை உன்னுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் முடிஞ்ச வரைக்கும் கூட நீ நிறைய அழுதுருக்க மனசுல நிறைய கவலைகள் தேங்கி இருக்கு அதை யாருக்கிட்ட சொல்லணுன்றதும் தெரியல யாருக்கிட்ட சொன்னால் அதை கேட்பாங்கன்றதும் புரியல உன் மனசுக்குள்ள நீ நிறைய கவலைகளை அப்படியே பூட்டி பூட்டி வச்சுக்கிற யார்ட்டையும் சொல்ல மாட்டேற வெளிப்படையா கொண்டு வந்து யார்ட்டையும் சொல்லணும்னு உனக்கு மனசுல தோணம் கூட இல்லை எல்லா விதமான கவலைகளையும் உனக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நீ நினைக்கிறேன் அது உனக்கே தெரியும் இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயங்க இவர்கள் அறிவு ஆற்றல் வேகம் விவேகம்ல ரொம்ப வேகமா இருப்பாங்க எல்லா விஷயத்துக்கும் காரணம் புதன் பகவான் இவருடைய ராசி அதிபதியாக இருப்பதால் ஆனா என்ன பிரச்சனைனா இவர்களுக்கு ஏமாற்றத்தை நிறைய சந்திப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஏன்னா இவர்களுக்கு இதெல்லாம் கொடுத்த புதன் பகவான் அன்பையும் நம்பிக்கையையும் அதிகமா கொடுத்துட்டார் அதாவது யார்கிட்ட பேசினாலும் சரி எந்த உறவாக இருந்தாலும் சரி அவர்கள் மேல கண்மூடித்தனமான அன்பையும் நம்பிக்கையும் வச்சிருவாங்க இந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அதிகப்படியான நம்பிக்கை காதல் விஷயங்கள் போணுச்சு அப்படின்ற போது அன்பு பாசன்னு ரொம்ப இணை ரொம்ப ஒருங்கிணைஞ்சிருப்பாங்க வேலை செய்யக்கூடியவர்கள் நண்பர்கள் இருந்தாலும் சரி இல்ல படிக்கும் போது சரி இல்ல ஒரு பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு கண்டுபிடிக்க சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி அந்த இடங்கள்ல ரொம்ப அதிகப்படிய நம்பிக்கையை மொத்தவங்க மேலே வச்சிருவாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் நம்பிக்கை தானங்க வச்சா என்ன தப்பாங்க அப்படின்ற நிறைய கேள்விகள் உங்களுடைய மனசுக்கு வரும் ரொம்ப சரியான விஷயம் நம்பிக்கை வைக்கிறத விட வேறு எதுவுமே அதாவது நம்பிக்கை வைக்கிறதுங்கிறது தப்பே கிடையாதுங்க ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் யதார்த்தமான ஒரு விஷயம் கூட ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த மிதுன் ராசிகளுடைய வாழ்க்கையில இவர்களுடைய வாழ்க்கையில யார் மேல இவங்க அதிகப்படியான நம்பிக்கையை வைக்கிறாங்களோ இவங்க யார்கிட்ட ரொம்ப அதிகமாக நெருக்கமாக பேசுகிறாங்க பழகிறாங்களோ அவர்களால் இந்த நபர்கள் ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருக்காங்க வாழ்க்கையில ஒரு நாள் ஏமாற்றப்படுறோன்றது சரிதான் ஆனா ஒவ்வொரு நாளுமே இவருடைய திறமைகளை வச்சு இவர்கள் செய்யக்கூடிய செயல்களை வச்சு பல நபர்கள் பலனடைஞ்சுக்கிறாங்களே தவிர இவர்களுக்கு அதனால எந்த ஒரு பலனும் பயனும் கிடைச்சதே கிடையாது இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு தெரியும் தன்னை ஏமாத்துறாங்களே தன்னை ஏமாத்தினா எல்லாத்தையுமே செஞ்சுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும் ஆனா தெரிஞ்சும் கூட வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க ஏன்னா இவருடைய குணம் அப்படி அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தல பாசம் இருக்கிற இடத்துல என்னைக்குமே சரிங்க தனக்கு பிடிச்சவங்க மேல கோவப்படவே தோணாது மனசு வராது மனசு கேட்காது எப்படி நமக்கு பிடிச்சவங்க நமக்கு ரொம்ப ஒருக்கமானவங்க அவங்க மேல எப்படி கோவப்பட முடியும் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்ல அதுக்காக அவங்களை நான் எப்படி பேர் அப்படின்னு பல விதமான யோசனைகளை மனசுல வச்சு கோபம் வந்தாலும் சரி வெறுப்பு வந்தாலும் சரி நான் மனசுக்குள்ளேயே கட்டுப்படுத்திக்கிட்டு கவலையாக சேர்த்து சேர்த்து அவ்வளவு அழுதுகிட்டு இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணு தனக்கு பிடிச்ச ஒரு பையன் இவ்வளவு கேவலமா பணத்துக்காக இதோடு மட்டமான ஒரு விஷயம் என்னன்னா காதல்ன்ற வாழ்க்கையில இருக்கக்கூடிய பழ நபர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி உடல் தேவைக்காக மட்டுமே காதலை செய்யறாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில மிதுன் ராசிக்காரர்கள் சிக்கி ஏமாந்து சின்னாப்பி நாம போயிட்டாங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச நபர்கள் தம்முடைய உங்களுடைய உடம்பாள நம்ம விரும்புற மாதிரி ஏமாத்தி அடைஞ்சு இதை செஞ்சிருக்காங்களே இது எவ்வளவு கேவலமான விஷயம் இப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சுட்டு கிட்டாங்க எனக்கு பிடிச்சவங்களேன்னு மிதுன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் கெடுத்தாவே இருக்காங்க இது ஒரு பக்கம் போனாலும் மற்ற விஷயங்கள் இவர்கள் சும்மா அழுது கிடையாது அவ்வளவு காயப்பட்டாங்க மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றத்தை கொடுக்க போகுது நீ என்ன வாழ்க்கை ஆசைப்பட்ட அது உனக்கு கிடைக்க போவதற்கான நேரம் இப்போ வந்துருச்சு சரி மிதுன்ராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாக்கன்ற போதும் சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துக்கூடிய பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபேஷனா வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோப் பண்ண பாருங்க சரி மிதுன ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் மாற்றம் அப்படின்னு முதலாவதாக என்ன தெரியுமா நடக்க போகுது நீங்க இந்த நாள் வரைக்கும் தேடி அலைஞ்சீங்க தேடி சுத்தினீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போனீங்க ஆனா எந்த இடத்துலையுமே உங்களுக்கான சந்தோஷம் கிடைக்கவே இல்லை நீங்க அழஞ்சது மட்டும்தான் மிச்சமா ஆரம்பிக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க அது எப்படின்னா ஒரு பிசினஸ் சம்பந்தமா போறீங்க ஒரு வேலை சம்பந்தமா போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க எந்த ஒரு காரியத்துக்காக போறீங்க அதாவது உங்களுடைய தொழில ஒரு பார்ட்னர்ஷிப் பாண்டி கிடைக்கணும் அப்படின்னா அந்த தொழில உங்களுக்கு ஏற்றுமதி இருக்கும்போது விஷயங்கள்ல கொஞ்சம் மாற்றம் ஏற்படணும் இல்ல உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நீங்க கத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்ற போது அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை வித்தின் ராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றாங்க அது வெற்றிக்கான பயணமாக இருக்கும் சந்தோஷத்துக்கான பயணமா இருக்கும் நீங்க எந்த ஒரு காரியத்துக்கு போனீங்களோ அதை விட ஒரு சில மடகு நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆனா வெளியூர் பயணங்கள் செல்கிறீங்க அப்படின்ற போதும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் சந்திக்கின்ற போதும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ரகசியங்களும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய வார்த்தைகளையும் வெளிப்படையாக பேசாதீங்க நீங்க நிறைய விஷயங்கள் நிறைய நாட்கள் எல்லா இடத்துலையுமே உண்மையை பேசிடுவீங்க இது உங்களுடைய குணம் அதாவது இந்த மிதனராசிக்காரர்கள் யார்கிட்ட பேசி போய் சொல்லி எல்லாம் பேச மாட்டாங்க நகவஞ்சன வச்சு எல்லாம் பேச மாட்டாங்க என்ன உண்மையோ அதை போய் வெளிப்படையா பேசுவாங்க இப்படி பேசுறதுனால நிறைய நாட்கள் என்ன நடக்குது அப்படின்னா இவர்கள் ஒரு பிசினஸ் ஐடியா வச்சிருக்காங்க ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்கன்னா அதை வேற ஒருத்தவங்க திருடிட்டு அவங்க வெற்றி பெற்றுறாங்க இடத்துல ஏமாந்து நிற்கிறது இவரலாக இருக்கீங்க அதனாலதான் சொல்றேன் இனி வரக்கூடிய காலங்களில் உடைய மனசுல ஒரு ஏம் இருக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குன்னா அதை செஞ்சு காட்டுங்க செஞ்சு முடிங்க அதுக்கப்புறம் வெளியே சொல்லுங்க இது இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு அதற்கு முன்பு நீங்க பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்க ஏமாற்றப்படுவது உறுதியாக்கப்படுவீங்க அதனால மிதன் ராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை தவிர்ப்பது நல்லது மிதன் ராசியுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்கும் குடும்பத்தாலான தொய்யாத துன்பம் என்பது இருந்துகிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளும் இவருடைய வாழ்க்கையில குடும்ப பிரச்சனை குடும்ப சண்டை குடும்பத்தால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள்ல வருந்திக்கிட்டு இருக்காங்க வேலைக்கே போக முடியல நிம்மதியா அங்க போனா இவங்களுடைய பிரச்சனைக்காக போன் பண்ணிக்கிட்டே உயிர் இருக்காங்க அங்க என்னால நிம்மதியை வேலை பார்க்க முடியல அந்த அங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இவங்க போன் பண்ணி என்ன டார்ச்சர் பண்றதுனால என்னை அறியாமலே நான் ஏதோ சில தவறுகள் செஞ்சு என் உடம்புல நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு நான் ஒரு சில நேரங்கள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என் அறியாமலே நான் என்னையவே காயப்படுத்திக்கிட்டு இருக்கேன் இப்படி நாங்க வாழ்க்கையில இருந்திருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் குடும்ப பிரச்சனையால எந்த வேலை இல்லை படிப்புக்கு போனா கூட படிக்க இடத்துக்கு போனா கூட அங்க மன நிம்மதி இழந்திருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தினுடைய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்காவிட்டாலும் ஓரளவுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இது இந்த ஒரு விஷயம் மாறின எனக்கு போதும் சாமி இதை இதை மட்டும் எப்படியாச்சும் எனக்கு மாத்திரீங்களா என்னுடைய வாழ்க்கையிலே நீங்க அந்த கடவுளை திருநாட்கள் பிரார்த்தனை செஞ்சிருக்கீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு கனவு உங்களுக்கான விஷயத்துல இதை செஞ்சே கொடுக்கல அதாவது இந்த ஒரு விஷயம் மாறினா போதும்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் நிச்சயமா சொல்ல முடியுங்க குடும்பத்தாலான பெரும் இடையூறுகளாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில நீங்கும் எதிர்பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது தீர்வதற்கான நேரமாக இப்போது இருக்குதுங்க இது நாள் வரைக்கும் செல்வத்தினுடைய கஷ்டங்கள்ல பிணைப்புகள் அந்த இதுல இருந்து வெளியே வர முடியாம நீங்க ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சுங்க ரொம்ப நாட்களாகவே அந்த டார்ச்சர் என்பது உங்களுக்கு ரொம்ப மனசுல உள்ள காயத்தையும் உடம்புல வசத்தையும் கொடுத்துச்சு ஆனா கண்டிப்பா ஒரு நாள் சரியாயிடும்னு நீங்க நம்புனீங்க ஆனா அது வாய்ப்புகள் என்பது கிடைக்காம இருப்பது உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில புதுமுக நண்பர்கள் அறிமுகமாவார்கள் அறிமுகம் ஆவார்கள் முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கள் யாராவது ஒரு நபர்களுக்கு உடல் சார்ந்த நோய் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால மிதுன்ராசிக்கார்கள் உடல் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்தார்களை கொஞ்சம் கவனத்துல மேற்கொள்வது சிறந்தாக இருக்கும் அது மட்டும் இல்ல மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தோடு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல குடும்ப பிரச்சனைகள் நீங்குவதால உங்க வாழ்க்கையில செல்வம் சேகரிப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வீட்டுல இல்லைய திறந்தவர்களுக்கு உடம்பில்லாம பிரச்சனைகள் வரும்பொழுது உதவிகள் யாருமே செய்ய மாட்டாங்க என்ற இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்களுடைய நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை மிதன் ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்கள் இப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்குமானே தெரிஞ்சிருக்காங்க ஆனால் தனக்கு யாருமே இல்லை தான் தனிமரம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவருடைய வாழ்க்கையில் உதவிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் மிதன் ராசிக்காரருடைய முக்கியமான ஒரு பிரச்சனை தெரியுமாங்க இவருடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரகசியமாக வச்சுக்க மாட்டாங்க நம்ம சொல்லியிருக்கோம் வெளிப்படையாக பேசுவாங்க இதனால பல நாட்கள் ஏமாந்துருக்காங்க தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்பிக்கை தூரங்கள்லாம் நடந்திருக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது அதாவது நீங்கள் இத்தனை நாட்கள் வரைக்கும் நிறைய இடங்கள் ஏமாந்துருக்கீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் இருக்கிறார் முக்கியமாக நீங்க யாரை அதிகமாக நம்புறீங்களோ அவர்களால் தான் உங்களுக்கு ஏமாற்றம் இதற்கு முன் வரைக்கும் நடந்திருக்கும் ஆனா இனி அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி உங்களுடைய வாழ்க்கையில காணாமல் போயிடுங்க நீங்க எந்த ஒரு விஷயத்த இனி வரக்கூடிய காலங்களில் தொட்டாலும் சரி தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் மிதன் ராசிக்காரர்களை கையிலேயே பிடிக்க முடியாது அந்த அளவுக்கு உயரப் போகிறார்கள் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை திருமண வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப பெரிய துன்பத்தை பார்த்துருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஆனா திருமண வாழ்க்கையில இவர்களுக்கு திருமணமாகியும் சேர்ந்து வாழ முடியாத பிரிந்து வாழக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க முக்கியமா இவங்களுக்கு திருமண ஆயிடுச்சு குழந்தையும் பிறந்திருக்கும் ஆனாலும் கூட இவருடைய வாழ்க்கையில சேர்ந்து வாழ முடியுன்ற வருத்தம் என்பது ரொம்ப நன்றாகவே மனசுல உள்ள வருத்தப்படுத்திக்கிட்டும் காயப்படுத்திக்கிட்டும் தான் இருந்துச்சு தவிர இவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகவே இல்லைங்க இவர்கள் சேர்ந்து வாழணும்னு நினைச்சாலும் கூட யாராவது இவர்களை பிரிப்பதற்கான முயற்சிகளை ரொம்ப எளிமையா செஞ்சுட்டு போயிடுறாங்க இவங்களுக்கு கடைசியில ஏற்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை தான் ஆனா இனி சேர்ந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மனசுல நீங்க நிம்மதியா வாழ முடியும் முக்கியமா இதற்கு முன்பு வரைக்கும் கூட இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில குடும்ப சார்ந்த பிரச்சனைகளால மனைவியை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் கணவனை கொஞ்சம் தள்ளி விட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காகவே தனி குடும்பத்திலும் போயிருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கூட்டு குடும்பமா சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை ஏற்படும் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில மிதுன்ராசினுடைய அன்பை இங்க பலனவர்கள் உதாசீனப்படுத்துவதும் புரிஞ்சிக்காம இருப்பதும் இருந்தாங்க முக்கியமா காதல் வாழ்க்கையில மிதுன் ராசிக்கார்கள் பெரும் ஏமாற்றத்தை சந்திச்சாங்க வாழ்க்கையில துன்பங்களை மட்டுமே நிறைய அனுபவிச்சாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களுக்கு தீர்வுகளும் முழுவதுமான மாற்றங்களும் கிடைக்கும் நீங்க உங்களை இது நாள் வரைக்குமே நிறைந்தவர்கள் அப்படியே தூர ஒதுக்கி வைப்பது அசிங்க வார்த்தைகளால் பேசுவது கேவலமான பேசி உங்களை மனசு உடை வைப்பதுன்னு பல விஷயங்கள் இருந்தாங்க அப்படிப்பட்ட துன்பங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் பொது வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகள் இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல வாய்ப்புகள் இருக்குது அதுவும் இல்லாம நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க சொந்தமான சொந்த பழத்துல வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் நீங்க இதனால் வரைக்குமே தேடி தேடி உதவிகள் கேட்டிருப்பீங்க ஆனா அப்ப கூட யாரும் உனக்கு உதவிகள் மாட்டாங்க நான் ஏன் உனக்கு உதவி செய்யணும்ன்ற கேள்வி தான் இங்க பழநபர்கள் முன் வச்சிருப்பாங்க முக்கியமா உங்களுடைய மனசை இங்க பழநபர்கள் காயப்படுத்துவதற்காக சில வார்த்தையில கூறியிருப்பாங்க இனி அது போன்ற விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போகும் நீங்க ஆசைப்பட்ட